பட்டியலின மக்களுடைய பாதுகாவலன் திமுக அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை வந்து தொடர்ந்து திமுக சொல்லிட்டே இருப்பாங்க. சமூக நீதினா திமுக, திமுகனா சமூக நீதி, இதுதான் வந்து இவங்க கொண்டு வந்த நேரட்டிவ். உண்மையிலேயே பட்டியல் மக்களுக்கான பாதுகாவலான திமுக இருக்கா? அது வேங்கை விவகாரமாக இருக்கட்டும், இல்ல இன்னைக்கு கார்த்திகா அப்படிங்கிற பெண்ணுக்கு நடக்கிற விவகாரமா இருக்கட்டும், வெறும் வாக்கு வங்கி அரசியலாக தான் திமுக அவங்கள பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறதா உண்மையா இருக்கு. இதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். வணக்கம், நான் logeswari. சமீபத்துல நடந்த ஏசியன் கேம்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அண்டர் எயிட்டீன்ல கபடியில கார்த்திகா அப்படிங்கிற சென்னையை சேர்ந்த பெண் வந்து கோல்டு அடிச்சிருந்தாங்க. சோ இது ஒரு டீம் ஒர்க் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். குறிப்பா வந்து கண்ணகி நகர்ல இருந்து போய் அதோட சென்னையோட பிரைடாவே இந்த பெண் பார்க்கப்படுறாங்க, எல்லோராலும் கொண்டாடப்படுறாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா இந்த பட்டியல் சமூகத்துல இருந்து வந்து அந்த பெண் வந்து அந்த சாதனையை அடைஞ்சிருக்காங்க. இந்த வயசுல இந்த பெண்ணுக்கான அந்த தீர்க்கமான விஷயம், அவங்க விளையாடின அந்த விளையாட்டு மேல அவங்களுக்கு இருந்த ஆர்வம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை எல்லா பக்கமும் நம்ம எல்லோருமே புகழ்ந்துகிட்டு தான் இருக்கோம். எல்லா தலைவர்களும் இவங்களுக்கான வாழ்த்துக்களை சொல்றாங்க. இந்த பக்கம் இந்த விஷயம் நடந்துட்டு இருக்கும் பொழுது நம்ம எல்லாம் அந்த பெண்ணை பார்த்து சந்தோஷப்படுற அந்த தருணத்துல தமிழக அரசு, அதாவது திமுக அரசாங்கம் ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. இந்த பெண்ணுக்கான பரிசு தொகையை அறிவிச்சிருந்தாங்க. எவ்வளவுன்னு கேட்டீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வந்து கொடுத்திருந்தாங்க. இதை வந்து இன்னைக்கு சமூக வலைதளங்கள் மற்றும் தலைவர்களுமே வந்து கிரிட்டிசைஸ் பண்றாங்க. ஏன்னா சில காலத்துக்கு முன்னாடி குகேஷ் அப்படிங்கிற செஸ் சாம்பியன் இருக்கார்ல, இந்த பையனுக்கு வந்து அஞ்சு கோடி ரூபா வந்து தமிழ்நாடு அரசு வந்து அறிவிச்சிருந்தாங்க. பட் ஆனா தமிழ்நாடு அரசு இந்த கார்த்திகா அப்படின்ற பொண்ணுக்கு வந்து என்ன மாதிரியான பரிசு தொகையை அறிவிச்சிருக்காங்க? டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் அப்படிங்கிறது எப்படி சரியா இருக்கும்? இதுல நிறைய விமர்சனங்களும் இருக்கு. இது ஒரு டீம் கேம் தானே, அது ஒரு இண்டிவிஜுவல் கேம், அது வந்து பாத்தீங்கன்னா இலைட் பீப்புள்லாம் ஆடக்கூடிய ஒரு கேம். பட் நம்ம கேம்னு பொறுத்த வரைக்கும் ஸ்போர்ட்ஸ் ஸ்பிரிட் அப்படின்னு பார்த்தோம்னா அது எல்லோருமே நம்ம ஊக்கப்படுத்துற மாதிரியான விஷயங்கள் தான் செய்யணும். இந்த விஷயத்தோட சேர்த்து சில காலங்களுக்கு முன்னாடி ஹரியானாவை சேர்ந்த ஒரு பெண் இருக்காங்க, பூஜா அப்படிங்கிறவங்க. இவங்க இருபத்தி ஒரு வயசுலயே வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு மெடல்ஸை வந்து அவங்க அச்சீவ் பண்றாங்க. அந்த ஹரியானா பாஜக அரசாங்கத்தை சேர்ந்த மனோகர் லால் கட்டார் அப்படிங்கிறவர் வந்து அந்த பெண்ணுக்கு வந்து மூணு கோடி ரூபாய் அறிவிச்சாங்க. அதோட சேர்த்து வந்து சீனியர் கோச்சுக்கான பொசிஷனும் கவர்மெண்ட் பொசிஷனும் அந்த பொண்ணுக்கு வந்து ரிவார்டா கொடுக்கப்பட்டுச்சு. பட் ஆனா இந்த கண்ணகி நகரை சேர்ந்த கார்த்திகாவுக்கு சமூக நீதி பாதுகாவலராக இருக்கக்கூடிய திமுக அரசாங்கம் வெறும் இருபத்தி அஞ்சு லட்சம் தான் கொடுத்திருக்காங்க. இதை வந்து பல பேர் விமர்சனமா இன்னைக்கு கேக்குறாங்க, ஏன் இந்த மாதிரியான ஒரு பாரபட்சம்? என்னதான் வந்து நம்ம வந்து இந்த கேமோடைய சில கேம்ஸுக்குன்னு சில விஷயங்கள் இருக்கும்ல, அதெல்லாம் சொன்னாலுமே ஒரு அடித்தட்டு மக்கள்ல இருந்து வரக்கூடிய இந்த பெண்ணுடைய இந்த சாதனையை ஏன் வந்து இந்த கவர்மெண்ட் வந்து அலட்சியமா எடுத்துக்குது? திருமாவளவன் போன்றவங்க வந்து அவங்க ட்வீட்ல போட்டிருக்காங்க, இந்த பெண்ணுடைய சாதனையை மதிச்சு அவங்களுக்கு வந்து ஒரு கோடி ரூபாய் நீங்க கொடுக்கணும், அது வந்து விசிகாவின் சார்பாக நாங்க தாழ்மையோடு கேட்டுக்கிறோம் அப்படின்னு தோழமை சூட்டுல அவரும் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. சோ இப்படி சமூகம் சார்ந்து திமுக செயல்படுதோ அப்படிங்கிற கேள்வி வந்து இங்க நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. இந்த தீபாவளிக்கு பாத்தீங்கன்னா சமீபத்துல ஒரு திரைப்படமானது வெளியாயிருந்தது, பைசன் காலமாடன் அப்படின்னு சொல்லிட்டு. இதை நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. ஒரு ஸ்போர்ட்ஸ் ஸ்பிரிட் அப்படிங்கிற விஷயத்த இதுல பேசியிருப்பாங்க. குறிப்பா அந்த படத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா கபடி பிளேயர் வந்து எவ்வளவு ஒரு ஸ்ட்ரகிள் அனுபவிச்சு அதுக்கப்புறம் அவர் வந்து அந்த அச்சீவ்மெண்ட்டை பண்ணியிருப்பாரு, அர்ஜுனா விருது வாங்கியிருப்பாரு அப்படிங்கிற படத்தை வந்து ரொம்ப அழகா மாரி செல்வராஜ் அவர்கள் கொடுத்திருப்பாங்க. இதுல சில ஜாதிய கோடுகள் இருக்கு, அதாவது குறியீடுகள் இருக்கு அப்படின்னு சொன்னாலுமே வந்து ரொம்ப நேர்த்தியான ஒரு திரைக்கதையை கொடுத்திருப்பாங்க. சமீபத்துல இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய முதல்வரான எம் கே ஸ்டாலின் அவர்கள் அந்த படத்தை பார்த்து வாழ்த்தும் தெரிவிச்சிருந்தாரு அந்த டைரக்டருக்கு. இந்த படத்துல சொல்லப்பட்டிருந்த விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு எஸ்சி பையன் வந்து எப்படி வந்து என்ன மாதிரியான ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் அவன் ஃபேஸ் பண்றான் அந்த இடத்த போய் அச்சீவ் பண்றதுக்கு, இல்ல ஒரு நேஷனல் லெவல்ல கேம் விளையாடுறதுக்கு எல்லாரையும் தாண்டி அவன் எப்படி அதுல செலக்ட் ஆறான், ஆஹ் ஒரு கேம் ஸ்பிரிட் இருக்கு இல்லையா, அவங்க ஃபீல் பண்ணக்கூடிய விஷயங்கள், ஒரு அச்சீவ்மெண்ட்டுக்கு அது எந்த விதமான ஸ்போர்ட்ஸா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, குறிப்பா பட்டியல் சமூகம் அப்படின்னும் போது கூடுதலான கஷ்டங்கள் அவங்க அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த படத்துல காட்டியிருப்பாங்க. எஸ்பெஷலி இந்த கேம் இருக்குல்ல, கேம்ஸோ இல்ல ஸ்போர்ட்ஸோ, இது வந்து பாத்தீங்கன்னா மனதைரியம் ரொம்ப அதிகமா வேணும். ஏன்னா கன்சிஸ்டன்டா வந்து இதுக்குள்ள வரக்கூடிய பெர்சன்டேஜ் ஆஃப் யங்ஸ்டர்ஸ் அப்படிங்கிறவங்க ரொம்ப ரொம்ப குறைவு. தீர்க்கமான மனநிலைமை இருக்கிறவங்களால மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்போர்ட்ஸை நோக்கி போக முடியும். ஏன்னா ஆஹ் வெற்றி வாய்ப்புகள் அப்படின்னும் பொழுது அவங்களுடைய பாதி காலத்தை அதுல கொடுக்க கொடுப்பாங்க. நிறைய அவங்க அதுக்கான உழைப்புகள் போடணும், மன உறுதி வேணும், பண பலம் வேணும் அவங்களுக்கு. அப்பதான் அவங்களால தொடர்ந்து அதுல பயணம் பண்ண முடியும். சோ இந்த மாதிரி இந்த பாதையை தேர்ந்தெடுக்கக்கூடிய இளைஞர்கள் அப்படிங்கிறவங்க ரொம்ப ரொம்ப குறைவு. பட் அவங்க வெற்றி பெறும் பொழுது அவங்களுக்கு ஊக்கமளிக்க விதத்துல வந்து அரசாங்கம் செயல்படணும் அப்படிங்கிறதான் இங்க நிறைய பேருடைய ஆசையா இருக்கு. ஏன்னா இந்த விஷயங்கள்ல நீங்க ஜாதி பாகுபாடோ அல்லது வந்து கேட்டகரைசேஷனோ இல்ல வந்து கம் உங்களோட வாக்கு வங்கியோ இதெல்லாம் பார்க்காம ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பை மட்டும் பார்த்து அவங்கள வந்து ஊக்கப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய ஆசையாவும் இருக்கு. அந்த பெண் வெளியே வரும்பொழுது ஸ்போர்ட்ஸ் மட்டும் கிடையாது, எல்லா துறையிலுமே பெண்கள் வெளியே வந்து அவங்க சாதிக்கும் பொழுது அவங்களுக்கு ஊக்கம் அளிச்சாதான் அது மற்ற பெண்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ரிலீஃபா இருக்கும். நம்ம அவங்கள கை காட்டி அவங்கள ஒரு எடுத்துக்காட்டா காட்டி நம்ம அந்த இடத்துக்கு போக முடியும். ஏன்னா இன்னைக்கு ஆண் சமூகம் செய்யக்கூடிய அதே வேலையை பெண்களுமே வந்து செய்யலாம். பட் ஆனா அதுக்கு அஞ்சு மடங்கு உழைப்பு கொடுக்கணும், அஞ்சு மடங்கு சக்சஸை காட்டணும். அப்பதான் வந்து அவங்க அந்த இடத்த நோக்கி போகும்பொழுது அப்படியான ஒரு காம்படிட்டிவ் வேர்ல்ட்ல தான் இன்னைக்கு பெண்கள் இருக்காங்க. குறிப்பா இந்த பெண்ணுக்கு நம்ம எல்லோருமே பாராட்டு தெரிவிக்கணும். அதுவும் கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு, அதாவது ஸ்டாலின் அவர்களோட அரசாங்கம் வெறும் இருபத்தஞ்சு லட்சம் அந்த பெண்ணுக்கு பரிசு தொகையா அளிச்சதை வந்து ஏத்துக்கொள்ளவே முடியல. இந்த மாதிரியான பெண்களுக்கு நீங்க நிறைய ஊக்கம் கொடுக்கணும். வெறும் வாய் வார்த்தையா சமூக நீதி அரசியல் பேசக்கூடிய இந்த திமுக அரசு இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யாம உண்மையான சமூக நீதியாவும் உண்மையான சமத்துவத்தையும் இந்த மாதிரியான ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பையும் வந்து அரசாங்கம் வந்து கரெக்டா கையாளணும். உங்களுடைய வாக்கு வங்கி அரசியலை நீங்க காட்டக்கூடாது அப்படிங்கிறதான் இன்னைக்கு எல்லோரும் பேசக்கூடிய விஷயமா இருக்கு. நாமளும் அதை தான் சொல்றோம், பெண்கள் முன்னுக்கு வரணும். இந்த மாதிரியான ஸ்போர்ட்ஸா இருக்கட்டும் இல்ல மற்ற விஷயங்களா இருக்கட்டும். இன்னைக்கு வந்து நான் வந்து இந்த சமத்துவம், ஆண் பெண் சமத்துவம் அப்படிலாம் பேச மாட்டேன். பட் யாரா இருந்தாலும் அவங்களோட திறமைக்கு மரியாதை கொடுக்கணும், அவங்களுக்கு சேர வேண்டிய விஷயத்த சரியா செய்யணும். அவங்கள பார்த்து இன்னும் நூறு பேர் வருவாங்க, அடுத்த தலைமுறையும் நிறைய பேர் வருவாங்க அப்படிங்கிறதா நம்மளோட கருத்து. மீண்டும் வேற ஒரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.